தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அண்ணே, அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. நீங்களும் அண்ணியும் சந்தோஷமா வாழணும். குழந்தைங்களா, எங்க வீட்டு வாரிசு என் தங்க கட்டிங்க. நீங்க பிறக்கும் போது இந்த சித்தப்பா உயிரோட இருக்க மாட்டேன். சித்தி உயிரோட இல்ல, அப்புறம் சித்தப்பா மட்டும் எதுக்கு உயிரோட இருக்கணும்? சித்தி இல்லாத உலகத்துல என்னால எப்படி இருக்க முடியும்? அதனாலதான் சித்தப்பாவும் சித்திக்கிட்டே போறேன். ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், உங்க ரெண்டு பேரையும் நான் பார்க்காம போறேன். சரி, என்னை நீங்க கண்டிப்பா போட்டோல பாப்பீங்க. கார்த்திக், நீ ரொம்ப நல்லவன்டா. நீ ரொம்ப நல்லா இருக்கணும். தங்கச்சியோட சந்தோஷமா வாழணும். என்னால இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு நீயும் உன் ஒய்ஃபும் சந்தோஷமா இல்லாததுக்கு காரணம் நான் தான் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக். அதனால நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்டா. நான் என்னையே நான் முடிச்சுக்க போறேன். நீ நல்லா இருக்கணும் கார்த்திக். என்னோட இடத்தை நீ தாண்டா பூர்த்தி செய்யணும். திவ்யா, நான் உன்கிட்ட வரேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். கார்த்திக் ரொம்ப நல்லவன். அவனை நீ கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமா இல்லாட்டாலும் நீ நிம்மதியாவது இருந்திருப்ப. ஆனா அதையும் எனக்கு எடுத்துட்டேன். உன் மனசுல நான் இருக்க போய் தானே நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. நான் உன் லைஃப்ல வந்து தானே இவ்வளவு ப்ராப்ளம் ஆயிட்டு. அவன் மேல நான் ரொம்ப பாசம் வச்சுட்டேன் திவ்யா. அதனாலதான் அவனோட லைஃப் இப்படி எல்லாம் ஆயிப்போச்சுன்னு நினைச்சு ஒன்னு கண்ணா பின்னாடி பேசிட்டேன். நான் பேசுனதை மாத்த முடியாது. ஆனா என்னையே நான் அழிச்சுக்கலாம். அதுதான் நான் இப்போ செய்ய போறேன். அம்மா அப்பா, என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளையா நான் இல்ல. என்ன பெத்ததுக்கு நீங்க அசிங்கப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன். இதுக்கு மேலேயும் நான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். நான் என் திவ்யா கிட்டே போயிருந்தேன். என்ன மன்னிச்சிருங்க. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
என்னை எனக்கே பிடிக்கவில்லை, காரணம் கேட்டால் தெரியவில்லை.
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம்.
என்னாச்சு சார்? தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க சார்.
குடிக்கிறேன்.
நீங்க எங்க சார் இருக்கீங்க?
ஏன் கேக்குறீங்க?
தலையை தட்டி விடுறதுக்கு தான் கேட்டேன்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
யாரோ உங்களை நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியலங்க. இப்ப என்ன சொன்னீங்க?
யாரோ உங்களை நினைக்கிறாங்கன்னு சொன்னேன்.
வினோத்?
என்னாச்சு சார்? ஏன் கேக்குறீங்க?
ஒருவேளை வினோத் என்ன நினைக்கிறானோ?
வேற சாங் மாத்துங்க சார், இந்த சாங் நல்லா இல்ல.
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்றீங்களா? நான் ஒரு போன் பேசிக்கிறேன்.
சரி சார்.
எனக்கு ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
Number you are calling is either switched off or not reachable at the moment.
என்ன சுவிட்ச் ஆஃபா?
யாருக்கு சார் ஃபோன் பண்ணீங்க? சுவிட்ச் ஆஃப் வருது.
உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
ப்ளூடூத் கனெக்டடா இருக்கு.
ஐயோ சாரிங்க.
பரவாயில்ல சார். யாருக்கு கால் பண்ணீங்க?
வினோத்துக்கு.
வினோத் அண்ணனுக்கா? அவங்க ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க?
அதாங்க எனக்கும் தெரியல. இருங்க, இன்னொரு டைம் கால் பண்றேன்.
சரி சார்.
ப்ளூடூத் டிஸ்கனெக்ட் பண்றேன்.
சரி sir.
Number you are calling is either switched off or not reachable at the moment.
இப்பவும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது.
இவன் அவ்வளவு சீக்கிரம் போன் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டானே, என்னவா இருக்கும்?
போன் எடுத்தாங்களா சார்?
இல்லங்க, இப்போ சுவிட்ச் ஆஃப் தான் வருது.
சார்ஜ் இல்லாம போயிருக்குமா இருக்கும்.
அப்படித்தாங்க இருக்கணும். நான் ஒரு 2 மினிட்ஸ்ல வரேன்.
சரி சார்.
இந்த இப்போ வந்துருதா திவ்யா?
காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
வினோத் எதுக்காக போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. இன்னொரு தடவை கால் பண்ணி பார்ப்போம்.
Number you are calling is either switched off or not reachable at the moment.
இன்னும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. சரி, சிவானனுக்கு கால் பண்ணி அவன் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு கேட்போம். இந்த நேரத்துல யார் கால் பண்றா? கார்த்திகா? சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ கார்த்திக். ஹலோ அண்ணே, எங்க இருக்கீங்க? நான் ரம்யாவை செக்கப் கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்டா. என்னன்னு சொல்றீங்க? அப்ப நீங்க வீட்டுல இல்லையா? அம்மா எனக்கு பாத்துக்க சொல்லிட்டு தான்டா வந்திருக்கேன். இப்போ என்னடா ஆச்சு? போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கானே. என்ன கார்த்திக் சொல்ற? நான் அப்படி வச்சு அவனுக்கு போன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், சுவிட்ச் ஆஃப் தான் வருது. ஒருவேளை சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமோ? என்ன சொல்ற? அவனோட போன் புது போன் தானே, ரீசெண்டா தான் வாங்கினான். காலையில போட்டு அடுத்த நாள் வரைக்கும் சார்ஜ் இருக்கும்டா. இல்ல இல்ல, இன்னைக்கு காலையில தான் அவனுக்கு சார்ஜ் வச்சு கொடுத்தேன். என்னன்னு சொல்றீங்க? வீட்டுல அம்மாக்கு கால் பண்ணி கேளுங்கண்ணே. எனக்கு எதுவும் தப்பா தோணுதுனே. என்ன கார்த்திக் சொல்ற? எனக்கு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு செல்சல் அடிச்சுட்டு, அப்ப வினோத் என்ன நினைக்கிறானு நினைச்சு நான் கால் பண்ணேன். இன்னும் என் மனசுக்கு ஏதோ மாதிரி நெரடலா இருந்துச்சு. அதுவும் சுவிட்ச் ஆஃப் வந்ததும் எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலண்ணே. நீங்க உன் பக்கத்துல இருப்பீங்கன்னு நான் உங்களுக்கு கால் பண்ணேன். நீங்க என்னன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்னு சொல்றீங்க. அம்மா பக்கத்துல இருந்து பாத்துக்க சொல்லிட்டு வந்தேன். ஆனா என்னன்னு தெரியலையே, அவன் போன் சுவிட்ச் ஆஃப் பண்ற ஆள் இல்லையே. எனக்கு பயமா இருக்குண்ணே. நேற்று வேற அவன் வேற மாதிரி பேசினான். இப்போ அவன் போன் சுவிட்ச் ஆஃப் இருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குண்ணே. என்ன கார்த்திக் சொல்ற? கொஞ்சம் சீக்கிரமா போய் என்னன்னு பாருங்கண்ணே. சரி கார்த்திக், நீ போன வை, நான் வீட்டு பக்கத்துல வந்துட்டேன். நான் உடனே போய் பாக்குறேன். சரி, நான் சீக்கிரமா போய் பாருங்கண்ணே. சரி, நான் உடனே போய் பாக்குறேன். கடவுளே, வினோத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
எதுக்கு இப்ப ஃபாஸ்டா போறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
என்ன முடிச்சு ரம்யா. வினோத் அண்ணா வந்துட்டேன்டா.
ஐயோ என் குழந்தைங்க இப்ப எதுக்கு ஃபாஸ்டா வண்டி ஓட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்களா? என் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சு. இத்தனை நாள் எங்க தம்பி தான் கார்த்திக் கார்த்திக்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் போன் பேசினா என்னமா? வேகமா வண்டி ஓட்டிட்டு வராங்க. என் குழந்தைங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னு நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா அம்மா,
சிவா சத்தம் கேக்குது. என்ன சிவா, என்னாச்சு? ஏன்டா அழுற?
ஏமா அவனை விட்டுட்டு வெளியே வந்தீங்க?
என்னடாச்சு இப்போ? அவன் நல்லா தூங்கிட்டு இருந்தான்டா, மத்தியானம் கூட சாப்பிடல, அதனாலதான் பாலாத்திட்டு வந்தேன் அவனுக்காக.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காமா.
என்ன சிவா சொல்ற? அவன் தூங்கிட்டு தான்டா இருப்பான்.
சரிம்மா, கதவு திறங்க சீக்கிரமா.
திறக்க முடியல சிவா, உள்ளோடி கதவை பூட்டி இருக்கான்டா.
வினோத் தள்ளி போங்கம்மா, நான் பார்க்கட்டும். வினோத் கதவு திற, அண்ணன் வந்திருக்கேன்டா. வினோத் தயவு செஞ்சு எதுவும் பண்ணிக்காதடா. நீ எதுவும் பண்ணலன்னு நான் நம்புறேன். கதவு திறந்துடா.
ஐயோ என் பிள்ளை தூங்குறேன் தானே நான் விட்டுட்டு போனேன். கதவை உடைச்சிரு சிவா.
சரிம்மா.
கனவே உனை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு.
வினோத், ஐயோ வினோத்,
ஐயோ புள்ள,
என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே.
ஐயோ ஐயோ, ஏன் வினோத் இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண? எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
ஏதாவது பண்ணு சிவா, என் புள்ள துடிக்கிறான்டா.
ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. வினோத், ஏன்டா இப்படி அவசரப்பட்ட? வினோத், எங்களை விட்டுட்டு போயிடாதடா. அண்ணன் வந்துட்டான்டா, எப்படியாவது நான் உன்னை காப்பாத்துறேன்டா. ஐயோ வினோத், அழாத சிவா, தைரியமா இரு. மச்சான், என் தம்பியை எப்படியாவது காப்பாத்தணும். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல மச்சான். சரி சிவா, பதட்டப்படாத. கீழே காலை நல்லா பிடிச்சுக்கோ. நான் மேல போய் கயிறு அவுத்து விடுதேன். சரி மச்சான், பாத்து மச்சான். சிவா, காலை டைட்டா பிடிச்சுக்கோ. சரி மச்சான்.
பாத்து என் புள்ளைய பாத்து இறக்குங்க. நீ ஏன் வினோத் இப்படி பண்ணுன? எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
வினோத், அண்ணா உன்னை காப்பாத்திட்டேன்டா. எந்திரி வினோத், தயவு செஞ்சு எங்களை ஏமாத்திராத வினோத், எந்திரிச்சிருடா. அவனுக்கு ஒண்ணும் இருக்காது சிவா, தண்ணி தெளிச்சா எந்திரிச்சிருவான். நான் போய் எடுத்துட்டு வரேன். எங்களை ஏமாத்திராத வினோத். எதுக்குதான் இன்னைக்கு காலையில நீங்க இன்னும் கிளம்பலையான்னு கேட்டியா?
நீ நல்லா தூங்கிட்டேன்னு நினைச்சுதானடா நான் போனேன். என்ன தூங்காம இருந்து ஏமாத்திட்டியாடா. ஏன் வினோத் நீ இப்படி பண்ணுன?
இந்தாங்க ஆண்டி, தண்ணி தெளிங்க.
என்ன சிவா எந்திக்க மாட்டேங்கிறான்?
வினோத், வினோத், எங்களை ஏமாத்திராத வினோத், தயவு செஞ்சு எந்திரிச்சிருடா. ஐயோ வினோத், எனக்கு பயமா இருக்குடா, எந்திரிச்சிரு வினோத்.
வினோத் எந்திரி வினோத், கண் முழிச்சு அம்மாவை பாரு வினோத்.
அம்மா அசையலாம். வினோத், வினோத்,
என் புள்ள கண் முழிச்சிட்டான்.
மெதுவா எந்திரிச்சு உட்காரு வினோத்.
ஏன் வினோத் இப்படி பண்ண? எங்க எல்லாரையும் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நீ தூங்கிட்டேன்னு நம்பி தானடா நான் உன்னை விட்டுட்டு போனேன். இப்படி பண்றதுக்கு தான் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்தியா? இது எனக்கு தெரியாம நான் உன்னை விட்டுட்டு போனேனே.
என்ன வினோத் இதெல்லாம்? பேசுடா. என்ன ஏன காப்பாத்துனீங்க?
ஐயோ சிவா வேண்டாம்டா, அவனே உயிர் பிழைச்சு வந்திருக்கான்.
அப்ப அவன் என்ன வார்த்தமா பேசுறான்? என்னடா உயிர் என்ன உனக்கு சாதாரணமா தெரியுதா? கார்த்திக் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு எனக்கு கால் பண்ணலன்னா நான் அவனை வந்து காப்பாத்திருக்க முடியாது.
கார்த்திக் அவனுக்கு எப்படின்னு, அவனுக்கு எப்படி தெரியும் தானே கேக்குறேன். அவனுக்கு திடீர்னு சிரசுல அடிச்சிருக்கு. உடனே நீ தான் நினைக்கிறேன்னு நினைச்சு உனக்கு அவன் கால் பண்ணிருக்கான். ஆனா அவன் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. அதான் உடனே எனக்கு கால் பண்ணான். நல்ல வேளை நான் பக்கத்துல வந்துட்டேன். இல்லனா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல வினோத். நீ ஏன்டா இப்படி பண்ண? எங்க ஞாபகம் உனக்கு வரலையா? என்ன திவ்யா கூப்பிட்டானே, அதனாலதான் நான் அவகிட்ட போகணும்னு நினைச்சேன். என்ன வினோத் பேசுற நீ? நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடுறேனே. என்ன ஏனே காப்பாத்துனீங்க? நான் திவ்யா கிட்டே போயிருப்பேன்லானே. ஏனே நீங்களும் இப்படி பண்றீங்க? அவதான் எனக்கு அவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போயிட்டா. அந்த தண்டனை எனக்கு ரொம்ப கொடூரமா இருக்குனே. என்னால முடியலண்ணே. இந்த பூமியில என்னால வாழ முடியாது. அதனாலதான் நான் சாவணும்னு நினைச்சேன். நீங்க கூட என்னைய நிம்மதியா சாவ விட மாட்டேங்கிறீங்களேனே. என்ன வினோத் பேசுற? அவ தான் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டானா நீயும் அதே தான் பண்ணுவியா? என்னால அவ இல்லாம இருக்க முடியாதுன்னு. வினோத், சாவுக்கு சாவு தீர்வு இல்ல. இப்படி மனசுக்கு பிடிச்சவங்க போயிட்டாங்கிறதுக்காக நம்மளும் அவங்க கூட போனா இந்த உலகத்துல யாரு இருப்பாங்க நீ நினைக்கிற? ஒருத்தனும் இருக்க மாட்டான். அவ ஆயுசு கம்மியா இருந்திருக்கு, அதனால போயிட்டான். அதுக்காக தானே நானும் போறேங்கிறேன். வினோத், எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? எல்லாம் தெரிஞ்சுதானே பேசுறேன். அவ இல்லாத உலகத்துல என்னால வாழ முடியாதுன்னு. நான் தானே அவளை கொன்னுட்டேன். நான் தான் அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன். என்னால முடியாதுன்னு, இங்க இருக்க முடியாது. நீங்க இன்னைக்கு வேணா என்ன காப்பாத்தி இருந்திருக்கலாம். ஆனா நான் இன்னொரு நாள் நான் கண்டிப்பா சாவுவேன். என்ன வினோத் பேசுற? அப்ப நாங்களும் எதுக்குடா இருக்கோம்? எங்களுக்காக கூட நீ வாழ மாட்டியா? முடியலன்னு தானே நான் சொல்றேன். என்னால முடியலன்னு, நரகம் மாதிரி இருக்குன்னு. அவ என்னைய வா வான்னு கூப்பிடுறானே. அவளை நான் இங்கதான் நல்லா பாத்துக்கல, அங்க போய் அதை நான் நல்லா பாத்துக்கிறேனே. வினோத், என்னடா பேசுற? உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு வினோத். அதனால நீ இந்த சாவணுங்கிற எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த லைஃப் நீ வாழு. எதுனாலும் ஃபேஸ் பண்ணு. சரிண்ணே. நான் இப்ப சொல்றதுக்காக நீ சரிங்கிற, அப்படித்தானே? வாழ்றேனே. சரி வினோத், கண்டிப்பா நீ வாழணும். நடந்ததே நினைச்சிட்டு இருக்காம இது எல்லாத்தையும் மறந்துட்டு புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணு. இந்த விஷயத்துல இருந்து வெளியே வா முதல்ல. நான் அப்படியான திவ்யாவை காதலிச்சேன். அவளை மறந்துட்டு ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றீங்க. அது நடக்காத ஒண்ணுனே. வாழுன்னு சொல்றீங்க, அதுக்காக நான் உயிரோட இருப்பேன். ஆனா அவளை மறந்துட்டு வாழுன்னு சொல்றீங்களா, அது நான் செத்தாலும் நடக்காதுனே. அவளை மறக்கிறது எனக்கு சாத்தியம் இல்லாத ஒண்ணு. நான் செத்தாலும் அவளை மறக்க மாட்டேன். சரி வினோத், முதல் காதல் மறக்காதுதான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக எப்படியே இருந்துடலாம்னு நினைக்காத. கண்டிப்பா நீயும் மாறுவ. நீ நல்லபடியா வாழ்றதை நாங்களும் பார்க்கணும். சரிண்ணே. அப்ப நாங்க கிளம்புறோம் சிவா. சரி மச்சான், ரொம்ப நன்றி. நல்ல நேரத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ண. நீ சத்தம் போடுற சவுண்ட் எங்களுக்கு கேட்டுச்சு, அதனாலதான் என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தோம். ரொம்ப நன்றி மச்சான். சரி சிவா, இருக்கட்டும், வினோத்தை பாத்துக்கோங்க, போயிட்டு வரோம். சரி மச்சான். உன்னை இனிமே தனியா விட்டுட்டு அண்ணன் எங்கேயும் போக மாட்டேன் வினோத். நான் செத்து போயிருவேன்னு பயமானே. எங்களுக்கு நீ வேணும் வினோத். தயவு செஞ்சு இந்த சாவணுங்கிற முடிவை தூரத்துக்கு போட்டுடா. திவ்யா உனக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டு போனாங்கிறதுக்காக நீயும் எங்களுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டு போயிடாதடா. சொன்னா புரிஞ்சுக்கோ வினோத். நான் உங்களுக்கு ஒரு நல்ல தம்பியா இல்லனே. அம்மா, நான் உங்களுக்கு ஒரு நல்ல புள்ளையா இல்லம்மா. மொத்தத்துல நான் நல்லவன் இல்ல, நான் உயிரோட இருக்க லாயக்கு இல்லாதவன். அப்படி சொல்லாத வினோத். நீ நல்லவன் தான்டா, நீ எல்லாத்த விட நல்லவன் தான்.
எல்லாத்த விடன்னு சொல்லாதீங்கன்னு, எனக்கு அருகதை இல்லைன்னு. நான் ரொம்ப மோசமானவனே. என்னால வார்த்தையாலே ஒருத்தங்களை கொல்ல கூட முடியும். ஐயோ, அப்படி சொல்லாத வினோத். நான் திவ்யாவை கொன்னுட்டேனே. என் வார்த்தையாலே நான் அவளை சாவடிச்சுட்டேனே. திவ்யா செத்து போயிட்டான்னு சொல்லாதடா. அவ உயிரோட தான் இருக்கா. அவ உன் கூடவே தான் இருக்கா. எதுக்கு நீ அப்படி நினைக்கிற திவ்யா இறந்து போயிட்டான்னு? திவ்யா உன் கூடவே உன் மனசுல தானே இருக்கா. என் மனசுல அவளும் இருக்கா. அவ மேல வச்சிருந்த காதல் அப்படியே தானே இருக்கு. ஆனா நான் அவளையும் கொன்னுட்டேன். அவ என் மேல வச்சிருந்த காதலையும் கொன்னுட்டேன். என்ன அம்மா மாதிரி பாத்துக்கிட்டாளே, பஸ் ஸ்டாப் பார்க்காம எனக்கு சோறு ஊட்டி விட்டாளே. அதெல்லாம் நான் எப்படி நான் மறந்தேன்? எனக்கு தெரியலன்னு. அன்னைக்கு அவகிட்ட பேசும்போது அங்க நின்னது நான் தானான்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு. நான் ரொம்ப மோசமானவனே, நான் ரொம்ப அசிங்கம், நான் ஒரு குப்பை, நான் உயிரோட இருக்க லாயக்கு இல்லாதவன். பெரியதுர அண்ணனை சமாதானப்படுத்துறதுக்காக நான் சாவ மாட்டேன்னு சொன்னேன். ஆனா எப்பவுமே என் கூட உங்களால இருக்க முடியாதுலானே. சரி சொன்ன வினோத், உன் கூட என்னால இருக்க முடியாது தெரியும்னே. என்னோட உங்களால எப்பவும் இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்னே. ஆனா உன் கூட கார்த்திகால இருக்க முடியும்டா. கார்த்திக் தானே என்ன அலர்ட் பண்ணா. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவனுக்கு தெரிஞ்சிரும். நான் என்னடா பாசம் வச்சிருக்கேன்? நான் ஒண்ணுமே இல்ல. அண்ணன் தம்பி பாசம் எல்லாம் எல்லாருக்கும் உள்ளது தானே. நானும் எல்லாரும் மாதிரி தான். ஆனா கார்த்திக் அப்படி இல்ல. உனக்கு ஒண்ணுன்னா அவனுக்கு கண்டிப்பா தெரியும். எங்க இருந்தாலும், இந்த உலகத்துல அவன் எந்த மூலையில இருந்தாலும் அவன் ஏன் அப்படி இருக்கான்னு எனக்கே புரியலனே. எப்ப பார்த்தாலும் என்னைய நினைச்சிட்டு ஒழுங்கா அவனோட லைஃப் வாழாம இருக்கான். நீ நினைக்கிற மாதிரி தானே வினோத் அவனு நினைப்பான். கால் பண்ணிட்டான் அவன் தான். உனக்கு என்னாச்சும் ஏதாச்சும் கேட்கறதுக்காக. இங்க நடந்தது எதுவும் சொல்லாதீங்க என்ன. பிறகு உடனே அவன் கிளம்பி வந்துருவான். சரி வினோத், சொல்ல மாட்டேன். நான் போய் பேசிட்டு வரேன். அவன் பதறிட்டு இருப்பான். சரிண்ணே. ஹலோ அண்ணே, சொல்லு கார்த்திக். என்ன போன் எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? வினோத்துக்கு என்ன ஆச்சு? அவன் போனை ஏன் சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தானா? வீட்டுக்கு வந்துட்டேன் கார்த்திக். வினோத்துக்கு ஒண்ணு இல்ல, அவன் நல்லா இருக்கான். அவன் போன் அவன் கைத்தொழில் கீழே விழுந்திருக்கு, அதனாலதான் சுவிச் ஆஃப் ஆயிருக்கு. என்ன சொல்றீங்க? அன்னைக்கு போன் சார்ஜ்ல இருந்துச்சு, அதை எடுத்துக்கிறதுக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொன்னான். அது பழைய ட்ரிக்குன்னு சொன்னதுனால இன்னைக்கு வேற ஒண்ணு யோசிச்சு சொல்றீங்களா? உண்மையை சொல்லுங்கண்ணே, அங்க என்னதானே நடந்துச்சு? அப்படி ஒண்ணுமே இல்லைன்னா நான் போன் பண்ணதுமே நீங்க எடுத்துக்கணுமே. இவ்வளவு நேரம் கழிச்சுதான் நீங்க என்னோட காலை அட்டன் பண்ணிருக்கீங்க. அப்படின்னா அங்க என்னமோ நடந்திருக்கு தானே? எதுனாலும் சொல்லுங்கண்ணே. அதெல்லாம் ஒண்ணும் நடக்கலடா. அவன் நல்லா இருக்கான், அவனுக்கு ஒண்ணும் இல்ல. உங்க வாய்ஸ்ல எனக்கு தெரியுதுண்ணே. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கண்ணே. உண்மையை கார்த்திக் சொல்றேன், ஒண்ணுமே நடக்கல. என்னன்னு வினோத் சொன்னானா? இங்க நடந்ததெல்லாம் அவன்கிட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் அவன் அங்க இருந்து உடனே கிளம்பி வந்துருவான்னு சொன்னானா? அப்படிலாம் அவன் எதுவும் சொல்லல கார்த்திக். அண்ணே, அவன் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் இப்பவே கிளம்பி வரதான் போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க. எதுனாலும் மறைக்காம சொல்லுங்கண்ணே. அவன் விஷயத்துல எதையும் மறைக்கணும்னு நினைக்காதீங்கண்ணே. தயவு செஞ்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கண்ணே. என் மனசுக்கு அங்க ஏதோ தப்பா நடந்திருக்குன்னு மட்டும் தோணுது. அது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கண்ணே. சரி நான் சொல்றேன் கார்த்திக். ஆனா இப்பவே கிளம்பி வரணும்னு நினைக்காத. அப்படின்னா அங்க ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அப்படிதானே? ஆமா கார்த்திக், நீ மட்டும் சரியான நேரத்துல எனக்கு கால் பண்ணலன்னா வினோத்த உயிரோடய பாத்துருக்க முடியாதுடா.
என்னென்ன சொல்றீங்க? அப்படி அவன் என்னதானே பண்ணான்? அம்மா பாத்துக்க சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா அவங்க அவன் நல்லா தூங்கிட்டான்னு நினைச்சு மத்தியானம் சாப்பிடாம படுத்திருக்கானு பாலாத்திட்டு வர்றதுக்காக போயிருந்திருக்காங்க. இவன் தூங்குற மாதிரி நடிச்சுட்டு தான் இருந்திருக்கான். இவன் தான் நைட்ல தூங்க மாட்டேங்கிறானே, இன்ன வரைக்கும் தூக்கம் வரலன்னு தானடா சொல்றான். அம்மா அதை நம்பிட்டாங்க. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டாங்க. நீ கால் பண்ணது நான் வேக வேகமா வந்தேன். வந்து பார்த்தா கதவை லாக் பண்ணியிருந்தான். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலடா. ஒரு கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்தா வினோத்தை அந்த நிலைமையில பாப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா. அவன் அந்த நிலைமையில இருந்தான், தூக்கு மாட்டிக்கிட்டான்டா. ஐயோ வினோத், என்ன சொல்றீங்க? என்னால அவனை அப்படி பார்க்க முடியல கார்த்திக். வினோத் துடிச்சிட்டு இருந்தான்டா. அந்த நேரம் தான் நான் போனேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் காலை நான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். ஐயோ, என் வினோத் பக்கத்துல நான் இல்லாம போயிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, நான் தப்பு பண்ணிட்டேன். நல்ல வேளை அந்த நேரமா பார்த்து பக்கத்து வீட்டுல இருந்து பெரிய தூரம் மச்சான் வந்தான். அவன் தான் அவனை மேல இருந்து கீழே இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணான். எனக்கு பதட்டத்துல கையும் ஓடல காலும் ஓடலடா. ஒரு வழியா வினோத் அவன் உதவியோட நான் காப்பாத்திட்டேன். இப்ப அவன் எப்படின்னு இருக்கான்? இருக்கான்டா, இருக்கான். அவன் எதுக்காக இந்த முடிவு எடுத்தானோ? திவ்யா அவனை கூப்பிட்டுட்டே இருந்தாலும் அவளுக்கு செஞ்சதுக்கு தான் பிராயச்சித்தம் தேடுறானோ? என்னென்ன இதெல்லாம் செத்து போட எல்லாம் சரியா வந்துருமானே? என்ன ஏன் காப்பாத்துனீங்கன்னு கேக்குறான்டா. என்ன நிம்மதியா கூட சாக விட மாட்டேங்கிறீங்களேன்னு கேக்குறான். வினோத் சொல்றான், இப்ப வேணா என்னை நீங்க காப்பாத்திருக்கலாம், ஆனா இன்னொரு நாள் நான் கண்டிப்பா செத்துருவேன்னு சொல்றான்டா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல கார்த்திக். அவனை நான் எப்படி பாதுகாக்க போறேன்னு எனக்கு தெரியலடா. திவ்யா, நான் உன்கிட்ட அவனை கேக்குறேன். என் தம்பி தப்பு செஞ்சிருக்கான் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நீ அவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போயிட்டியே. உன் சாவுக்காக காத்துட்டு இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இப்படி எத்தனை தடவை நாங்க அவனை காப்பாத்த முடியும்? எனக்கு பயமா இருக்கே. ஏன் திவ்யா அவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போனேன்? அவன் துடிக்கிறதை எங்களால பார்க்க முடியல திவ்யா. அவன் பேசுறதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? சரி, அழாதீங்க, வினோத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. நீ என்னடா கிளம்பி வர போறியா? இல்லனே, அதான் நான் கிளம்பி வரக்கூடாதுன்னு வினோத் சொல்லிட்டானே. அப்புறம் எப்படி நான் கிளம்பி வருவேன்? நான் வரலனே. சரி கார்த்திக், எங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டதுக்கு ரொம்ப நன்றிடா. இருக்கட்டும்னே, வினோத்தை பாத்துக்கோங்க. சரி கார்த்திக், ரொம்ப நன்றிடா. நீ மட்டும் சரியான நேரத்துல கால் பண்ணலனா எனக்கு இங்க என்ன நடந்திருக்கும்னு நினைச்சு பார்க்க முடியலடா. சரி, பரவாயில்ல, அப்ப நான் போனை வைக்கிறேன். சரி கார்த்திக். என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக தான் அப்படி சொன்னேன். ஆனா நான் இப்பவே கிளம்பி அங்க வரேன். அவனை நான் பார்க்கணும், அவனை நான் பாதுகாக்கணும். இனிமே நான் அவனை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். இப்பவே கிளம்பி அங்க வரேன் வினோத், இப்பவே வரேன். என்னங்க?
சொல்லுங்க சார். அண்ணன் போன் எடுத்தாங்களா?
ஆமாங்க.
என்னாச்சு சார் உங்களுக்கு? ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி சார்.
நான் அவசரமா ஊருக்கு கிளம்புறேன்.
ஊருக்கா? நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அண்ணனுக்கு என்ன சார் ஆச்சு?
அவனுக்கு ஒண்ணு இல்ல, அவன் நல்லா இருக்கான். ஆனா எனக்கு ஊருக்கு போகணுங்க, அதனால நான் இப்பவே கிளம்புறேன். என்ன மன்னிச்சிருங்க. ஒரு வாரம் இங்க தங்கணும்னு சொன்னீங்க, ஆனா எனக்கு இப்பவே அவசரமா கிளம்பணும். அதனால என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ சார் பரவாயில்ல.
நீங்க உங்க அம்மா அப்பா கூட இருங்க, நான் அடுத்த வாரம் வந்து உங்களை கூட்டிட்டு போறேங்க.
இல்ல சார், நானும் உங்க கூட வந்திருந்தேன்.
இல்லங்க, நீங்க ஆசை ஆசையா வந்தீங்க உங்க அம்மா அப்பா கூட இருக்கணும்னு. ஒரு வாரம் கூட ஸ்டே பண்ணாம போனா நல்லா இருக்காதுங்க. நீங்க உங்க அம்மா அப்பா கூட இருங்க. நான் சொன்ன மாதிரி அடுத்த வாரம் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். என்ன மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், நான் உங்க கூட வந்திருந்தேன். என்னையும் ஊருக்கு கூட்டிட்டு போயிருங்க.
சரிங்க, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்புறீங்களா? நான் அத்தைய வர சொல்றேன்.
சரி சார். ஃபிளைட் எத்தனை மணிக்கு?
6:30க்கு.
சரி சார், அப்படி பக்கத்துல தானே ஏர்போர்ட், சீக்கிரமா கிளம்பிடலாம்.
சரிங்க,
நான் உங்ககிட்ட இதை கேட்கலாமான்னு எனக்கு தெரியல.
கேளுங்க.
அப்படி அண்ணனுக்கு என்னதாங்க ஆச்சு?
நான் இதை சொன்னா நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
பரவாயில்ல சார், சொல்லுங்க.
வினோத் சூசைட் பண்ணிக்க இருந்திருக்கான்.
என்ன சார் சொல்றீங்க?
பயப்படாதீங்க, அவனை காப்பாத்தியாச்சு.
அண்ணா இப்ப எப்படி சார் இருக்காங்க?
அவன் இப்ப நல்லா இருக்கானோ. ஆனாலும் சிவான பயப்படுறாங்க. அதனாலதான் நான் இப்பவே கிளம்புறேன்னு சொன்னேன். எனக்குமே பயமா தான் இருக்கு.
சரி சார், அதெல்லாம் அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. நம்ம சீக்கிரமா கிளம்புவோம்.
சரிங்க.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.